வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு அதை பார்க்கலாம். என்னன்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், திருப்பத்தூரில் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி ஸ்ரீ. இவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆனாலும் ஆரம்பத்திலேருந்தே இவருக்கு திருட்டு தான் பழக்கம். திருடி திருடி திருடிய ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் திருட்டை விட முடியல. சார் சார் எனக்கு திருடி திருடி பழகிடுச்சு சார், என்னை விட்டுருங்க சார், எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன் சார். போலீஸார்கிட்ட கெஞ்சிருக்கா அந்த அம்மா. போலீஸார் விடுவாங்களா? கோர்ட்டில் ஒப்படைச்சி கைது பண்ணிட்டாங்க. இப்போ என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாம். இந்த பாரதி ஸ்ரீ அம்மா வந்து இவ ஒரு அம்மா சென் காஞ்சிபுரத்துலேருந்து சென்னை போயிருக்காங்க பஸ்ஸில். பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால சீட்டில் கைப்பையை போட்டு இடம் பிடிச்சிருக்காங்க. இது இயற்கை தான், இடம் பிடிச்சிருக்காங்க. இவ சீட்டில் முன்னாடியே உட்கார்ந்தவ அந்த கைப்பையை எடுத்து அதிலிருந்து அஞ்சு பவுன் சங்க சங்கிலியை தனது காலு கீழே எடுத்து வச்சுக்கிட்டான். யாரு? பாரதி ஸ்ரீ, ஊராட்சி மன்ற தலைவர். எங்கெங்க எந்தெந்த கட்சியில் எந்தெந்த திருடன் இருக்கான் பாருங்க. திருடி இவளே இப்படின்னா அந்த ஊராட்சி ஒன்றியம் எப்படி இருக்கும்? திருடியே ஊராட்சி மன்ற தலைவர்னா அங்கே இருக்கிறவங்களாம் எப்படி இருக்கும்? இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்னு ஒன்று உள்ளே இருக்கு, வர அதுக்கப்புறம் வர. ஸோ எடுத்து காலு கீழே வச்சுக்கிட்டா. அந்த அடிச்சு பிடிச்சி கூட்டத்தில் அந்த அம்மா மேலே ஏறிட்டு, ஐயோ கைப்பைய காணுமே. நோ நோ கவலைப்படாதீங்க, ரொம்ப சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லி தான் டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தால் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இவ்வளோ நம்பிட்டாங்க. எப்படி பாருங்க, நல்லவன் போல் இருப்பான் சண்டாளி, சண்டாளன் போல நல்லவன் போல் இருப்பான் சண்டாளி, அப்படிதான். ஸோ எடுத்து வச்சுட்டேன்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டு சரி பரவாயில்ல நமக்கோசரம் இடத்து பத்திரமா வச்சிருக்காங்கன்ட்டு. அந்த அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்குறா, கைப்பையை திறந்தா அஞ்சு பவுன் சங்கிலியை காணும். அஞ்சு பவுன் சங்கிலியை காணும். நேராக அங்கேருந்து சென்னை வந்து கோயம்பேடு போலீஸில் க புகார் கொடுக்குறா. கோயம்பேடு இது தாம்பரங்கிறாங்க, தாம்பரத்தில் இது கோயம்பேடுங்கிறாங்க, கோயம்பேடில் கொடுத்தா திருப்பி தாம்பரம். பத்து வாட்டி சார் நகையும் விட்டுட்டாங்க அந்த அம்மா. பத்து வாட்டி அலகடிச்சு ஒரு வழியாக கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டாங்க. போலீஸார் வாங்கி சிசிடிவி காட்சிகளை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இவ தான் இந்த ஊராட்சி மன்ற தலைவி பாரதி ஸ்ரீ பஸ்ஸுலேருந்து கத்திட்டு கணவன் வரேன்னு சொன்னா வரல, எப்படிலாம் ஆக்டிங் கொடுக்குறா பாருங்க. ஐயோ கணவன் வரேன்னா வரல, நான் இறங்குறேன்னு சொல்லிட்டு தான் பிரேக் அடிச்சுதான் டிரைவர் இறங்கி ஓடி இருக்கா. அதை கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாங்க. இவ தான் பாரதி ஸ்ரீ, வயசு ஐம்பத்தாறு அப்படிங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பாரதி ஸ்ரீ மேல இன்னும் நிறைய இருக்கு பாருங்க. ஏற்கனவே நிறைய திருட்டு வழக்குகள் இருக்கு. இவ ஊராட்சி மன்ற தலைவர், திருட்டு வழக்குகள் இருக்கு. அதனால போலீசார் திருப்பத்தூருக்கு போனா திருட்டுக்குன்னு ஒரு திருடி கூட்டம் இருக்கு. இவங்களை கைது பண்ண விடாம பாத்துங்க.
கைது பண்ண விடாம போலீஸார் மேலே வந்து சுற்றி ரவுண்ட் அப் பண்ணிக்கிறது. அதுக்கு பயந்துக்கிட்டு போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, அவ சென்னை வரும்போது கைது பண்ணிக்கலான்னு விட்டுட்டாங்க. யாருக்கும் தெரியாது இது. ஏன்னா இங்கே போனால் தான் தடுத்து தடுக்கிறாங்களே, அப்படி தடுத்து எல்லாம் அவளை உள்ளே விடுறதில்ல போலீஸை. அதனால் கரெக்டாக இவ சென்னைக்கு வர இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. யார்? பாரதி ஸ்ரீ. கரெக்டாக மடக்கி பிடித்த போலீஸார் போலீஸார்கிட்ட சொல்கிறாளா, ஐயோ என்னை விட்டுருங்க ஐயா, எவ்வளோ வேணாலும் பணம் தரேன், எனக்கு திருடி திருடி பழக்கமாயிடுச்சு, எனக்கு திருடி திருடி பழக்கமாயிடுச்சு, எனக்கு எவ்வளோ வேணாலும் பணம் தரேன், என்னை விட்டுருங்க. என்னை விடுவாங்களா போலீஸு? மடக்கி பிடிச்சு கோர்ட்டில் ஆஜர்படுத்தி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிட்டாங்க. இவன் மேலே ஏற்கனவே நாலு கேஸ் இருக்குது, நாடு உருப்பிடுமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இதில் என்ன கதைன்னா, ஒரு முக்கியமான உதாரணம் சொல்கிறேன். ஒரு பிச்சைக்காரி ரொம்ப அழகாக இருந்தா, ராஜாவுக்கு ஆசை வந்துருச்சு. இதுதான் இந்த கதையினுடைய சாராம்சம். ராஜா ராஜா உடனே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு. ஓகே தாராளமாக பண்ணிங்கன்ட்டான். பிச்சைக்காரியை கல்யாணம் பண்ணிட்டான். ராஜா கல்யாணம் பண்ணியாச்சு. உக்காந்து பெரிய அந்த ராஜா காலத்திலலாம் வந்து பெரிய இதெல்லாம் இருக்குல்ல, சாப்பாட்டுக்கு பெரிய டேபிள், அதில் உட்காந்தா எல்லாம் சாப்பிடுவாங்க. எல்லாம் உட்காந்து உட்காந்துருக்காங்க. இந்த பிச்சைக்காரியும் உட்காந்துருக்கா. உட்காந்து எல்லாம் சாப்பாடு பரிமாறின உடனே இந்த பிச்சைக்காரியை காணும். பிச்சைக்காரி வெளியில் வந்து அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு மாடத்துலேயும் உண் ஒவ்வொரு மாடத்துலேயும் ஒவ்வொரு உண்டையை வச்சு, ஒவ்வொரு மாடம் மாடம்னு இருக்குல்ல அந்த காலத்தில் மாடம் மாடம்னு இருக்கும் தெருவில், இந்த விளக்கெல்லாம் ஏற்றி வைப்பாங்க. இப்போ தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த மாடத்தில் கொண்டு வந்து ஒவ்வொரு உண்டையாக வச்சு அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு எடுத்து அந்த உண்டையை, எதுக்கு நான் சொல்கிறேன் தெரியுதா? பரம்பரை புத்தி, புரியுதா? நீ ராஜாவை கல்யாணம் பண்ணாலும் நீ பிச்சைக்காரி பிச்சைக்காரி தான். அப்போ இந்த திருடி திருடி தான், இதுல எந்த மாற்றமும் இல்லை. இவளுக்கு ராஜவேஷம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இவ சாவர வரைக்கும் இப்படியே தான் இருப்பா, புரியுதா? இது வந்து டிஎம்கேல இருக்கா. இவ வந்து டிஎம்கேல ஊராட்சி மன்ற தலைவர். இப்போ இவளே எப்படி இருந்தா அந்த ஊராட்சி மன்றம் எப்படி இருக்கும்? அந்த மக்கள் என்ன ஆகுறது? பாவம் இல்லையா? இதெல்லாம் ஆண்டவன் தான் கேட்கணும். நன்றி, வணக்கம்.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ramnagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா முழு நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. சோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.